தமிழக அரசியலிலும் தமிழக வெற்றி கழகத்திலையும் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேட்பு மனு தாக்குதல். அதாவது கேண்டிடேட்டை பார்த்தீங்கன்னா நமக்கு விருப்பம் இருந்தால் நம்ம அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி கொடுக்க சொல்லி தலைமை கிட்ட இருந்து ஒரு அறிவிப்பு ஒன்று வந்தது. ஸோ இன்னைக்கு நிறைய மாவட்ட செயலாளர்கள் பார்த்தீங்கன்னா அந்த மனு தாக்கல் பண்ண போகிறாங்க. ஸோ அது ரொம்ப முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லை, அரசியலில் நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டே இன்னைக்குன்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ரோடு, அதாவது சாதாரணமான நம்ம அரசாங்கம் போட்ட ரோடெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம கண் முன்னாடியே ஒரு ஊழல் நடந்துட்டுருக்கு. ரீசெண்டாக நிறைய வீடியோ கிளிப்பிங் பார்த்தோம்னா மனவேதனையாக இருந்தது. ஸோ மக்கள்கிட்ட உண்மை என்ன, இதுதான் உண்மை நிலவரம். ஸோ இதுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் என்ன லிங்க் இருக்குது, என்ன சம்பந்தம் இருக்குன்னு தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். அதே மாதிரி ரீசெண்டாக விஜய் நம்ம போட்ட போஸ்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு ரிப்போர்ட்டர் ஒருத்தர் நியூஸ் 24 தமிழ் அந்த சேனலில் இருக்க ரிப்போர்ட்டரை ஒரு எம்எல்ஏ தாக்கின வீடியோ, அதுலேருந்து சில ஆடியோஸு வீடியோஸ் எல்லாம் கேட்டேன். நிஜமாவே கோபமாக இருந்தது. அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக இந்த வீடியோவில் சொல்லணும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Roadside Ambanis நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு பனையூரில் பார்த்தீங்கன்னா ஒரு கோலாகலமான ஒரு கூட்டம்னு சொல்லலாம். ஏகப்பட்ட பேர், சென்னையை சார்ந்த, விழுப்புரத்தை சார்ந்த, சேலத்தை சார்ந்த, இந்த மாதிரி பல மாவட்டத்தை சார்ந்த மாவட்ட செயலாளர்கள், அங்கே இருக்கிற நிர்வாகிங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து வேட்பு மனு தாக்கல் பண்ணுறாங்க. அதாவது 2 நாள் முன்னாடியே பார்த்தீங்கன்னா தலைமையிலேருந்து ஒரு அறிவிப்பு வந்தது. யார் யாருக்கு விருப்பம் இருக்கோ, அதாவது கேண்டிடேட் ஆகிறதுக்கு விருப்பம் இருக்கோ, வேட்பாளராக தமிழக வெற்றி கழகத்தை ரெப்ரசன்ட் பண்ணி அந்தந்த தொகுதியில் யார் நிற்க விரும்புகிறீங்களோ அவங்க எல்லாமே மனு தாக்கல் பண்ணலாம்னு சொல்லி ஒரு நியூஸ் ஒன்று வந்தது. ஸோ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே அந்த இடத்துல இருக்கிற நகரம், ஒன்றியம் செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள், வட்ட செயலாளர்கள் எல்லாருமே சேர்ந்து யார் யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி அதுக்கு ஒரு சின்ன ப்ரொசீஜர் இருக்குது, அதெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய மாவட்டத்தில் இருந்து வந்து பார்க்குறாங்க. ஸோ அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற இந்த நிமிஷத்தில் பனையூரில் அந்த மீட்டிங் நடக்குது. 12 மணி டைம் சொல்லியிருக்காங்க. அந்த 12 மணிக்கு நிறைய பேர் வர சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ அரசியல் வரலாற்றில் தமிழக வெற்றி கழகத்துக்கு இது ரொம்ப முக்கியமான நாள் சொல்ல காரணம் என்னன்னா, வரலாற்றில் வரப்போகிற நாள் இது. ஆனால் கேண்டிடேட்ஸ் யாருன்றதை எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. தமிழகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் 234 தொகுதியிலும் போட்டியிடுமா, தனிச்சு போட்டியிடுமா, கூட்டணியோட போட்டியிடுமா, அப்படி போட்டியிட்டா யார் யார் இருக்க போகிறாங்க, ஸோ தனிச்சு போட்டியிட்டா எந்தெந்த கேண்டிடேட்ஸ் வர போகிறாங்க, எந்தெந்த தொகுதியில் யார் யார் நிற்க வைக்க போகிறாங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் இருக்கு. ஆனால் ஒரு கட்சின்னும் போது அந்த கேண்டிடேட் ரொம்ப வேல்யூபிளான கேண்டிடேட்னு சொல்லலாம். அதாவது இப்போ கமலஹாசன் அவர்கள் கட்சிக்கு வரும்போதும் சரி, எப்போவா இருந்தாலும் அவர் அரசியல் அனௌன்ஸ் பண்ணோன்னா இந்தந்த தொகுதியில் நான் நிற்க போகிறேன்னு சொல்லும்போது அவங்க கேண்டிடேட்டை நம்ம பார்க்கும்போது ஒருத்தர் டாக்டராக இருந்தார், ஒருத்தர் லாயராக இருந்தார், அவங்களோட எஜுகேஷன்ஸ் பார்த்தோம். இதெல்லாம் பார்த்து நிறைய டைப் மக்கள், அதாவது A centre audience, B centre audience எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, கமலஹாசன் கட்சியில் எல்லாமே படித்தவங்களா இருக்காங்க, இவங்களுக்கு நம்ம வாக்களிச்சா கரெக்டாக இருக்கும்னு சொல்லி அந்த டைம் ஒரு வேவ் ஒன்று வந்துச்சு. ஸோ அந்த மாதிரி வச்சு பார்க்கும்போது தமிழக அரசியலில் கேண்டிடேட் எவ்வளோ முக்கியமான ஒரு இடத்துல இருக்காங்கன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கான மனு தாக்கல் தான் இது. கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க, இவங்க தான் கேண்டிடேட்டுன்ற மாதிரி கிடையாது. நிறைய பேர் சொல்கிறாங்க இவங்க தான் கேண்டிடேட்டாக இருப்பாங்க, இவங்க தான் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க, இந்த ஆள் தான் வர வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி நிறைய இடத்துல பேசுகிறீங்க. அதெல்லாம் கிடையாது. இது ஒரு தாக்கல் தான். அதாவது கேண்டிடேட்டாக எனக்கு விருப்பம் இருக்குன்னு சொல்லி ஒரு மனு கொடுக்குறாங்க, அவ்வளோதான். ஸோ இதுக்கப்புறம் தலைமை அதை ஃபில்டர் பண்ணி யார் யார் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்து யாருக்கு இந்த இடத்துல கேண்டிடேட்டை நிப்பாட்டினா மக்கள் செல்வாக்கும் நம்ம தலைவரை ரெப்ரசன்ட் பண்ணி யாரை நிறுத்த முடியுமோ அதை மாதிரி பிளான் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. நமக்கு தெரிஞ்ச விஷயம் என்னென்னா 234 தொகுதியிலும் நம்ம தலைவர் தளபதியோட முகம் தான், அவருக்காக மட்டும்தான் ஓட்டு. ஸோ அதை முன்னிறுத்தி தான் தமிழக வெற்றி கழகம் இப்போ போய்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு விஷயம், பத்திரிகையாளர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நியூஸ் 24 தமிழ் அந்த பத்திரிகையாளர் பார்த்தீங்கன்னா ஒரு எம்எல்ஏவோட குவாரி அந்த இடத்துல போய் வீடியோ எடுக்கும்போது அவர் வந்து கேமராவை பிடுங்கி அந்த கேமராவை எடுத்து அவரை தாக்குறாரு. ஸோ அந்த விஷுவல் பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் எடுத்திருக்காங்க. அதை பார்க்கும்போது அவ்வளோ கொடூரமாக இருந்தது. யோசிச்சு பாருங்க, ஒரு கேமரா, எனக்கு தெரிஞ்சு அது பேனசோனிக் நினைக்கிறேன், அந்த மாதிரி ஒரு கேமரா, பெரிய கேமராவை பிடுங்கி மண்டையிலே அடிக்கிறாரு. ஸோ எவ்வளோ நெஞ்சழுத்தம் இருக்கும் ஒரு எம்எல்ஏ, மக்கள் சார்ந்து இருக்கிற ஒரு எம்எல்ஏ, நம்மெல்லாம் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச ஒரு மனிதர் ஒரு ரிப்போர்ட்டரை எடுத்து அடிக்கிறாரு. ஸோ எந்த பத்திரிகையும் அதுக்கு பார்த்தீங்கன்னா குரல் கொடுக்கவே இல்லை. எனக்கு அது அதிசயமாக இருந்தது. தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி விஜயன் அவர்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தாரு. இந்த ஜனநாயக நாட்டில் இந்த சுதந்திரம் கூட இல்லையான்னு கேட்டிருந்தாரு. ஸோ அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம் ஒன்று தோணுச்சு. இந்த நேரத்தில் அதை நான் எடுத்து சொல்லி ஆகணும். அதே சேனல் அந்த நியூஸ் 24 தமிழ் பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணா நிறைய விதத்தில் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. நம்ம மாநாடுக்கும் சரி, நம்ம மாவட்ட செயலாளர்களை பற்றியும் சரி நெகட்டிவான விஷயம் நிறைய பரப்பியிருக்காங்க. அவங்களோட சேனலில் நிறைய ஃபூட்டேஜஸ் நம்மளை பற்றி இழிவுபடுத்துகிற மாதிரியும் நம்மளை பற்றி தப்பு தப்பாக நமக்கு நெகட்டிவ் எவ்வளோ பரப்ப முடியுமோ அவ்வளோ பரப்பின சேனல் அந்த சேனல். அந்த சேனல் ரிப்போர்ட்டருக்கு ஒரு ஆபத்து வருதுன்னொன்னே இம்மிடியட்டாக ஒரு பதிவு ஒன்று போட்டார் பாருங்க. அதுதாங்க எங்கள் தலைவர். எல்லாருமே சொல்லுவாங்க தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்களுக்கு என்ன தெரியும், என்ன பார்க்குறாரு, என்ன பேசுறாரு. அவர் எல்லாத்தையும் பார்க்குறாரு. நம்மளோட எதிரியாக இருந்தாலும் நம்ம அவர் கூட தான் நம்ம இருக்கோம். நீ சாதாரண இந்த தமிழ்நாட்டில் வாழ்கிற மக்கள் தானே நீங்கள், உனக்காக நான் நிற்கிறேன்னு சொல்லி ஒருத்தர் வந்தார் பாருங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த கொடூரமான சம்பவம் நடந்து முடிஞ்ச அப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல அதை பற்றி பெருசாக பேசலை. ஒரு யூனியன் என்னும்போது யோசிச்சு பாருங்க, ஒரு ரிப்போர்ட்டர் என்னும்போது, பத்திரிகை என்னும்போது, இப்போ யூடியூப் கம்யூனிட்டியில் ஒருத்தருக்கு பிரச்சனை வந்தால் நாங்கள் எல்லாருமே குரல் கொடுப்போம். ஏன்னா எங்கள் குடும்பத்தை சார்ந்த ஒருத்தருன்ற மாதிரி. அப்படி ஒரு ரிப்போர்ட்டருக்கு ஒரு பிரச்சனை வந்தால் எல்லா ரிப்போர்ட்டர்ஸும் வெளியே வந்து பேசணும். யாருமே இதை பற்றி பேசல. இந்த ஆர்டிக்கலும் எதுவும் நியூஸ் எதுவுமே வரல. விஜய் அண்ணன் போட்ட பதிவு வந்தோன்னு பார்த்தீங்கன்னா அதை கூட நிறைய பேர் புறக்கணிக்கிறாங்க. ஸோ இதை பார்க்கும்போது எனக்கு கோவமாக வந்து இதை ஜஸ்ட் உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ண. அது மட்டும் இல்லாமல் அந்த எம்எல்ஏவோட பையன் பார்த்தீங்கன்னா ஒரு பேசுகிற ஒரு ஆடியோ ஒன்று லீக் ஆயிருக்கு. அதை நான் இங்கே ஷேர் பண்ணுறேன் பாருங்க.
அந்த என்ன அந்த இது பங்க்ல சிசிடிவி இருக்கா சொல்லிட்டியா?
சொல்லிட்டேன். குடு அழிக்க சொல்லிட்டேன்.
அதை அழிக்க சொல்லு உடனே.
அழிக்க சொல்லி அதான்
கையோட அழிக்க சொல்லுண்ணே. அழிச்சிட்டாங்களான்னு கேளுண்ணே.
ஒரு அரை மணி நேரம் ஓடாதுன்னு சொல்லி இருக்காங்க.
இந்த அருண் கூட சொல்லலாம்.
ஆமாண்ணே.
யாரையாவது விட்டு அழிக்க சொல்லுண்ணே.
அருணோட சொல்லி சொல்லிடலாம்.
உடனே இது பண்ண சொல்லுங்கண்ணே.
நம்ம வால்டரை போக சொல்லுண்ணே.
அவங்க கார் அங்கதான் கிடக்குது.
இல்லைனாக்கா
வால்டர் ஒருத்தன் கூட கூட்டிட்டு வந்திருக்கான் ஒருத்தனை.
வால்டரை போக சொல்லுண்ணே.
அந்த கார் அங்கதான் இருக்கு, திறந்து எடுங்க எல்லாத்தையும்.
வாழ்றேன்.
கார் சாவி அவங்க தூக்கிட்டு ஓட்டிட்டாங்க. காரை ஓரமா போட்டாங்க. இப்ப யாரு போட்டா கார் ஓரமா?
ஹலோ
அதான்
ஏய், நீ இறக்கி விட்டு போய் அந்த சிசிடிவி அந்த பங்குலையும் இதுலயும் இருக்கு, அந்த ரெண்டு பங்கு சிசிடிவி மட்டும் டெலிட் பண்ணி விட்றா போய்.
அந்த பங்குல சிசிடிவி கேமரா கொஞ்சம் அழிய பிரச்சனை ஆனதா?
இந்த ஒரு மணி நேரத்தை கொஞ்சம் உடனே போடா.
பிரச்சனை ஆனதா சிசிடிவி கேமரா அழிச்சிருன்னு அந்த விமலன் பேசுறாரு. ஒரு சார் பங்கு ஓனர் சார்.
அண்ணே, அந்த ஒரு மணி நேரத்துக்கு மட்டும் கொஞ்சம் டெலிட் பண்ணி விடுங்கண்ணே, யாராவது வந்து கேட்பாங்க.
கேட்டா ஓடலன்னு சொல்ல சொல்லு.
சொல்றேன் பிரச்சனைன்னு சொல்ல சொல்ல.
எங்க கை வச்சாதான் கரெக்டு.
விமல அவனை அடிக்கணும் விமலு. இப்பதான் நம்மளுக்கு தெரியும் நமக்கு என்ன ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போறேன்.
ம்
என்ன சொல்றா?
இல்லை, நம்ம முன்னாடி உள்ள விட்டு முன்னாடியே
ஆ போட்டுருங்க.
ம் இந்த ஸ்டேஷன்ல தான் அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தாகணும்.
ஆ
எங்க நடந்துச்சு அதானே சம்மந்தப்பட்ட ஸ்டேஷன் கொடுத்துருங்க.
குடுத்தல தானே அது.
உள்ள விடுங்க.
உள்ள விட்டுமா?
இறங்கி.
அதாவது அங்கே இருந்த சிசிடிவி ஃபூட்டேஜஸ் எல்லாம் தடையத்தும் அழிக்க சொல்கிறாங்க. ஸோ ஒரு குவாரியை வீடியோ எடுக்கிறாரு, அங்கே ஒரு ரிப்போர்ட்டர் போய் வீடியோ எடுக்கிறாருன்னா அங்கே ஏதோ தப்பு நடக்குதுன்னு அர்த்தம். இதுக்கு திமுக சைட்லேருந்து எந்த ஆக்ஷனும் எடுக்கல. அவங்க எடுக்க வேண்டியதானே. அப்போ தப்பு நடக்கலைன்னா ஏன் அவங்க திரும்ப அடிக்க வரணும்? ஸோ இது எம்எல்ஏ சார்ந்து இருக்கவங்க அவங்களோட அடியாளுங்க வந்து அடிச்சிருந்தா நம்ம சொல்லலாம். ஸோ எம்எல்ஏ சார்ந்தவங்க அடிச்சாங்க, எம்எல்ஏவை வந்து அடிக்கிறாருன்னா அங்கே எவ்வளோ பெரிய தப்பு நடக்குது. இதெல்லாம் என்ன தமிழக அரசுக்கு தெரியாமல் நடக்குது? 2026 சட்டமன்ற தேர்தலில் அவர் தான் கேண்டிடேட்டாக போட போகிறாங்க. ஸோ அவர் மேலே ஆக்ஷன் எடுத்தால் அங்கே நடக்கிற ஊழல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பங்கு வராது. அதனால் இது அப்படியே தெரியாமல் அப்படியே மறைச்சிடலான்னு பார்க்குறாங்க. ஸோ அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துட்டுருக்கு. இது ஜஸ்ட் உங்களுக்கு கன்வே பண்ணோம். இந்த வீடியோ ஆடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஸோ ஒரு கேமராவை பிடுங்கி அடிக்கிறாங்கன்னா தமிழ்நாட்டில் அது ஒரு ரிப்போர்ட்டருக்கே சுதந்திரம் இல்லை, ஜனநாயகம் இல்லைன்னா நம்மலாம் எம்மாத்திரம் சொல்லுங்கள் பார்ப்போம். ஸோ நம்ம கூட இப்போ யூடியூப்பில் இருக்கோம், நமக்கு ஏதாவது தாக்குதல் வந்தால் கூட நம்ம யூடியூப் அதை விட்டுட்டு அடுத்த கட்டத்துக்கு போயிடுவோம். ஆனால் ரிப்போர்ட்டர்ஸ்ன்னும் போது அவங்களுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்குது, ஒரு யூனியன் இருக்குது, ஒரு டீம் இருக்குது, சுதந்திரம் இருக்குது. ரிப்போர்ட்டர்ஸ்னாலே நமக்கு அவ்வளோ பெரிய மரியாதை இருக்குது. ஸோ அவங்க அந்த மரியாதை திமுக அரசு அப்படியே நொறுக்கிட்டாங்க. ஸோ அதை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப வேதனையாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக ஆன்லைனில் ஒரு நியூஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம கூட அதை ஷார்ட்ஸாக போட்டிருந்தோம். நிறைய ஸ்கூல் படிக்கிற மாணவிகள் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போக முடியாமல் ரோடு இல்லாமல் ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா சல்லி சல்லியாக போயிருக்கு. அது வழியாக நடந்து போகல, ஸ்கூலுக்கு போக லேட் ஆகுது, எக்ஸாம்ஸுக்கு போக லேட் ஆகுது, பேரண்ட்ஸு அவங்கள கொண்டு போய் விட லேட் ஆகுது. அவங்க ரோட்டில் நின்று அந்த மாணவிகளே போராடின வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம கூட அதை ஷார்ட்ஸில் போட்டிருந்தோம். இப்போ ரீசெண்டாக ஒரு இன்னொரு வீடியோ கிளிப்பிங் பார்த்தேன். அதாவது ரோடு போட்டிருக்காங்க, அந்த ரோடு மழை பெய்யும் போது அந்த ரோடு அப்படியே மழையில் அப்படியே அடிச்சுக்கிட்டு போகுது. அது மட்டும் இல்லாமல் இன்னொருத்தர் ரோடை காட்டுறாரு, இதை பாருங்க தமிழக அரசு போட்ட ரோடுன்னு சொல்லி அந்த கையில் அந்த தார் எடுக்கிறாரு, அதை அப்படியே எடுக்கிறாரு. அதாவது இப்போ நம்ம கேக்கு மேலே ஒரு க்ரீம் தடவைனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி அதை எடுத்து காட்டுறாரு. கீழே ஃபுல்லாக மண்ணாக இருக்கும். ஒரு ரோடு போடணும்னா எப்படி போடணும், ஜல்லி போட்டு அதை ரெடி பண்ணி அதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது, அதெல்லாம் பண்ணணும். அதெல்லாம் பண்ணாமல் வெறும் மண்ணை மட்டும் போட்டு அது மேலே பேருக்கு தாரை போட்டு ரோடுன்னு சொல்லி அமைச்சிட்டு போயிருக்காங்க. இல்லை அதை அழகாக அந்த மக்கள் பொதுமக்கள் எடுத்து காட்டுறாங்க. இது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக கொடைக்கானலில் ஒருத்தர் கொடுத்த பேட்டி நான் பார்த்தேன்.
பார்க்கும்போது தான் எவ்வளோ ஊழல் நடக்குது பாருங்க. ஸோ இது ஈஸியாக நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். நீங்கள் உங்கள் வீட்டு வெளியே இறங்கி பாருங்கள், உங்கள் வீட்டு ரோடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ குவாலிட்டி இல்லாமல் போட்டிருக்காங்க. இதில் எவ்வளோ பணம் அடிக்கிறாங்க தெரியுமா? நம்ம கண்ணெதிரே நமக்கு தெரியாமல் அடிக்கிறாங்க. ஒரு ரோடு ப்ராப்பராக போடணும்னா அதுக்குன்னு ஒரு அமௌண்ட்டை ஒதுக்குவாங்க. அந்த அமௌண்ட்டுக்கு தான் பார்த்தீங்கன்னா ரோடு போடணும். அதில் பார்த்தீங்கன்னா கவுன்சிலர்லேருந்து லோக்கலில் வர சூப்பர்வைசர், இதை ஆய்வு பண்ணுறதுக்கு ஒரு சூப்பர்வைசரோ, இவங்க எல்லாருக்குமே கட்டிங் கட்டிங் போய் கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் ரோடை போடுறாங்க. கொடைக்கானல்ல அவர் கொடுத்த பேட்டி பார்த்தோம், ரொம்ப வருஷமாக மனு போடுறாராம். சிஎம் செல்லுக்கு போட்டோன்னா அவங்க வந்து பார்த்தாங்களாம், பார்த்துட்டு ரோடெல்லாம் போட்டு தரேன்னு சொல்லி போனவங்க தான். அதுக்கப்புறம் வருஷங்களாவது யாரும் வரல. வேற வழியே இல்லாமல் அந்த நபர் அங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கிற அந்த ஏரியா வர்ற மக்கள்லாம் காசை போட்டு ஷேர் பண்ணி அவங்களே ரோடு போட்டிருக்காங்க. அப்புறம் எதுக்குங்க நமக்கு தமிழக அரசு, எதுக்கு நமக்கு திமுகன்னு ஒரு கட்சி இருக்குது சொல்லுங்க பார்ப்போம். ஒரு மக்களுக்கு ஒரு நல்ல ரோடு கூட உங்களால் பேசிக் நீடு, அதெல்லாம் இந்த ரோட்டு போட்டு கொடுக்குறதுன்றத மக்களோட பேசிக் நீடு, அதை கூட உங்களால் பண்ணி கொடுக்க முடியலன்னா எதுக்கு நமக்கு தமிழக அரசு? கொடைக்கானலில் அந்த மக்களே காசெல்லாம் ஷேர் பண்ணி அந்த இடத்துல ரோடு போட்டிருக்காங்க. ஏன்னா அந்த வழியாக நிறைய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு, ஸ்கூல் வேன்ஸ் எல்லாம் போகிற வழியாக ரெகுலராக நிறைய கம்ப்ளைண்ட் கொடுத்து பார்த்துட்டாங்க, யாரும் வந்து ஆக்ஷன் எடுக்கல. அதனால அவங்களே இறங்கி ரோடு போட்டிருக்காங்க. இந்த நேரத்தில் தமிழக வெற்றி கழகத்துக்கும் இந்த திமுக அரசுக்கும் என்ன டிஃபரெண்ட்னு நான் சொல்கிறேன். தமிழக வெற்றி கழகம் சார்பாக 129 இடத்துல லோக்கல் கவுன்சிலர்ஸ், அதாவது லோக்கல் பாடி எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்கெல்லாம் ஜெயிச்சாங்க. உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். விஜய்னா மக்கள் இயக்கமாக இருக்கும்போது ஜெயிச்ச அந்த கேண்டிடேட்ஸ் அவங்கெல்லாம். அந்த இடத்துல இன்ன வரைக்கும் ஸ்ட்ரீட் லைட்டு, ரோடு எல்லாமே பார்த்தீங்கன்னா டெய்லி இது பண்ணிட்டு இருக்காங்க, செக் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் போட்டு எங்கள் கழக பொதுச் செயலர் ஆனந்த் சார் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல என்ன நடந்தது, எப்படி போயிட்டு இருக்கு, ரோடு போட்டு கொடுத்தீங்களா, எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது, அந்த ரோடை ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க, ஸ்ட்ரீட் லைட்டுக்கு ஒழுங்காக எரியுதா, நம்ம போட்ட ஸ்ட்ரீட் லைட் கரெக்டாக இருக்கா, ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. நம்ம ஃபர்வேஷ் அவர்கள், அதாவது புதுக்கோட்டை மாவட்ட செயலர், அவர் தான் அங்கே கவுன்சிலராக இருக்கார். அவர் அங்கே போய் அதுக்கான மக்களுக்கு தேவையான விஷயத்த உள்ள நின்று சண்டை போட்டு வாங்கிட்டு வர்றாரு. அதுதாங்க ஒரு தலைவர் பண்ண வேண்டிய விஷயம். ஒரு தலைவர் என்னென்ன சொல்கிறாரோ அதை வந்து நம்ம நிர்வாகிங்க பண்ணுறாங்க. 129 இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் போய் பாருங்கள், நாங்கள் ஜெயிச்ச இடத்துக்குலாம் இறங்கி போய் பாருங்கள். வெறும் கவுன்சிலர், ஒன்றியம், நகரம், அதே மாதிரி வார்டு மெம்பர், இதுலெல்லாம் ஜெயிச்சவங்க தான் நம்ம நிர்வாகிங்க. விஜய் அப்போ வரக்கூட இல்லை, மைக்கை பிடிச்சி பேசக்கூட இல்லை, அவரோட ஃபோட்டோ மட்டும் வச்சு நம்ம நிர்வாகிங்க பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட 160 இடத்துல தான் நம்ம போட்டியே இட்டோம், அதில் 129 இடத்துல ஜெயிச்சிருக்கோம். அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் ஆக்டிவாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஏரியா மக்களுக்கு தேவையான விஷயங்களாக இருக்கட்டும், மழை டைமில் எந்த டைம்லையும் பார்த்தீங்கன்னா 24/7 நம்ம ஆளுங்க பார்த்தீங்கன்னா கண்காணிச்சுட்டே இருக்காங்க. விஜயனா இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. இதுதாங்க தமிழக அரசு பண்ண. இப்போ ஒரு இடத்துல ரோடு போடுறாங்க, அங்கே ஊழல் நடக்குதுன்னா முதலமைச்சர் அந்த இடத்துல இறங்கணும். அந்த இடத்துல ஒரு ஆள் அமைச்சு ரோடு கரெக்டாக போட்டிருக்கா. 234 தொகுதி தாங்க இருக்கு. வருஷத்துல 365 நாள். முதலமைச்சர் ஒரு நாளைக்கு ஒரு தொகுதி. அவர் நினைச்சா ஃப்ளைட்டு பிடிச்சி போகலாம், காரை பிடிச்சி போகலாம், எஸ்கார்டு இருக்கு, எப்படி வேணா அவர் அந்த ஊருக்கு போகலாம், அந்த சட்டமன்ற தொகுதிக்கு போகலாம். அவர் போனால் 234 தொகுதியில் 365 நாளுக்குள்ள ஈஸியாக கவர் பண்ணலாம். இப்போ ரீசெண்டாக முதலமைச்சர் ஒரு ஊருக்கு போறார், வாணியம்பாடி ஏதோ ஒரு ஊருக்கு போறார். அவர் போகும்போது மட்டும் அந்த ரோடு ரெடி பண்ணுறாங்க, சைடில் பார்த்தீங்கன்னா ப்ளீச்சிங் பவுடர் போடுறாங்க, அந்த இடத்த சாலையை அழகாக அமைக்கிறாங்க. இது யாரை நம்ப வைக்கிறதுக்கு? முதலமைச்சரை ஏமாத்துறாங்களா, இல்லை முதலமைச்சர் வராருன்னு சொல்லி அவரே இதை பண்ண சொல்றாரா? அது வரைக்கும் அந்த ரோட்ல பார்த்தீங்கன்னா கல்லு முள்ளா இருந்த ரோடு முதலமைச்சர் வரும்போது மட்டும் அந்த ரோடை போடுறாங்க. இது இங்கே மட்டும் இல்லைங்க, சென்னை சிட்டிக்குள்ளே நடக்குது. அப்படின்ற போது நீங்கள் தமிழக மக்களை ஏமாத்துறீங்களா இல்லை தமிழக அரசை நீங்கள் ஏமாத்துறீங்களா? யாரை ஏமாத்துறீங்க சொல்லுங்க பார்ப்போம். அப்படின்போது முதலமைச்சர் வரும்போது தான் உங்களால் ரோடு போட முடியும். நான் முதலமைச்சர் வரட்டும், 365 நாளும் மக்களை சந்திக்க வரட்டும், அப்பதான் ரோடு நல்லா இருக்கணும். வேற ஆப்ஷனே கிடையாது. எதுக்கு தொகுதிக்கு எம்எல்ஏ சொல்லுங்க பார்ப்போம். அந்த எம்எல்ஏ கூட இறங்கி வரமாட்டார். எம்எல்ஏ இறங்கி வந்தால் தான் தெரியும். ஒரு எம்எல்ஏக்கு இந்த சட்டமன்ற தொகுதியில் இத்தனை சந்து இருக்குன்றதை அவரால் பார்க்காம சொல்ல முடியுமா? காரணம் முடியாது. ஆனால் அவங்க வந்தால் தானே. எங்கள் தொகுதிக்கெல்லாம் எங்கள் எம்எல்ஏ ஓட்டு கேட்கும்போது வந்தது. அதுக்கப்புறம் அந்த மனுஷன் எங்கே இருக்காருன்னே தெரில. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தொகுதியோட நிலைமை இருக்குது. இதை ஏன் நான் எடுத்து சொல்கிறேன்னா, தமிழக வெற்றிக்கழகம் இதுலேருந்து எவ்வளோ மாறி இருக்குன்னு பாருங்க. ஒரு மினி கவர்மெண்ட்டே விஜய் நம்ம மக்கள் இயக்கமாக இருக்கும்போது நடத்திட்டு இருக்காங்க. இன்னும் கிட்டத்தட்ட 129 இடத்துல அந்த வார்டு உறுப்பினராக ஜெயிச்சவங்க, கவுன்சிலராக ஜெயிச்சவங்களாம் 24 ஹவர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் போட்டு எங்கள் தலைவர் அதை கண்காணிச்சிட்டு இருக்காரு. எங்கள் பொதுச் செயலாளர் கிட்ட சொல்லி அவர் ஒவ்வொரு நாள் ஃபோன் பண்ணி விசாரிக்கிறாரு. இந்த இடத்துல ட்ரைனேஜ் கரெக்டாக போயிட்டு இருக்கா, இந்த இடத்துல வீடு கரெக்டாக இருக்கா, குடிசை வீடுகள்லாம் எப்படி இருக்கு, ஸ்ட்ரீட் லைட் எப்படி இருக்கு. ஆனால் இந்த நேரத்தில் ஒரு விஷயம் நான் சொல்லி ஆகணுங்க. இங்கே மழை பெய்யும் போது சென்னைக்குள்ள ஒரு இடத்துல தண்ணி ஏறும்போது எங்களுக்கு அவ்வளோ ஃபோன் கால்ஸ். எங்கள் பொதுச் செயலாளர் அந்த இடத்துல போய் பார்த்தியா, நம்ம அதை போய் பார்த்து ரிப்போர்ட் பண்ணோம். ரிப்போர்ட் பண்ணாலும் ஃபோன் அடிச்சுட்டே இருப்பாங்க. அந்த பயத்தினால நாங்கள் இறங்கி வேலை செய்கிறோம். விஜய் நம்ம மக்களே காம இருக்கும்போது நடந்த விஷயம். அங்கே போய் பார்த்து அந்த ஃபோட்டோ எடுத்து அனுப்பு, அங்கே இருக்கிறவங்க என்ன நிலைமையில இருக்காங்க, அங்கே லேடிஸ் எல்லாம் எப்படி இருக்காங்க, ப்ரெக்னென்ட் லேடிஸ் இருக்காங்களா. என்னோட வீடியோ கூட நான் போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. யாராவது ப்ரெக்னென்ட் லேடிஸ் இருந்தால் சொல்லுங்க, நாங்கள் ஆட்டோ அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், எந்த மழை எவ்வளோ தண்ணி வந்தாலும் நாங்கள் உங்களை பார்த்துக்கிறோம்னு சொல்லி நாங்கள் போய் சொன்னோம் அந்த இடத்துல. காரணம் என்னன்னா, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாங்கள் விஜய் நம்ம மக்கள் இயக்கமாக இருக்கும்போது அவ்வளோ ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம்.
எங்க நம்பர் கொடுத்துட்டு போறோம். வீட்டுல வயசானவங்க உடம்பு சரியில்லாம இருந்தா எமர்ஜென்சினா கால் பண்ணுங்க. ஆட்டோ எதுவாக இருந்தாலும் நம்ம மக்கள் இயக்கம் விஜய் நம்ம மக்கள் இயக்கம் சார்பாக வருவோம். அதே மாதிரி பிரெக்னன்ட் லேடிஸ் யாருன்னா இருந்தீங்கன்னா அவங்களும் நம்பர் கொடுங்க. எப்போ ஃபோன் பண்ணாலும் நாங்கள் வருவோம்.
ஸோ இது கவர்மெண்ட் பண்ண வேண்டிய விஷயம். ஒரு அரசாங்கம் ஒன்றுமே பண்ண மாட்டேங்குது. ஒரு ரோட்ல இவ்வளோ ஊழல் பண்ணுது. நம்ம பசங்க இப்போ ரீசெண்டாக வீடு வீடாக போய் பிரச்சனைகள் கேட்கும்போது அவங்க சொன்ன விஷயம், இங்கே ஸ்பீட் பிரேக்கர் போட்டால் நல்லா இருக்கும்பா, வரவங்களாம் விழுறாங்கன்னு நம்ம சொந்த செலவில் நம்ம அந்த இடத்துல சிமெண்ட் போட்டு அந்த இடத்துல ஸ்பீட் பிரேக்கர் பண்ணி கொடுத்தோம். அதுக்கு 2 நாள் கழிச்சு அந்த லோக்கல்லேருந்து வந்து யாரை கேட்டு இதை போட்டீங்க அப்படிலாம் சொன்னாங்க. அந்த அந்த மக்கள் கேட்டதை நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த மாதிரி இவ்வளோ விஷயங்கள் அங்கே பேக் டு பேக் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் நான் ஏன் சொல்ல காரணம் என்னன்னா, இதுதான் தமிழக அரசுக்கும் நமக்கும் இருக்கிற ஒரு மிகப்பெரிய வித்தியாசம். இதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, 2026 நீங்கள் யாருக்கு ஓட்டு போடணுன்ட்டு. இந்த 129 இடத்துல இவ்வளோ கண்காணிப்பு நடத்தி இவ்வளோ பண்ண முடிஞ்ச எங்கள் தலைவருக்கு 234 தொகுதியிலும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் ஒவ்வொரு கேண்டிடேட் என்னென்ன பண்ணுவாங்க, என்னென்ன அவங்கள பண்ண வைக்கணும், தமிழ்நாட்டை எப்படி கொண்டு வரணும்னு அவருக்கு தெரியாது. ஸோ அவர் அழகாக இந்த விஷயத்தை கொண்டு வந்து சேர்க்க போகிறாரு. இன்னைக்கு வேட்பு மனு தாக்கல் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் முடிஞ்சோடனே கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ண உடனே இன்னும் நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் வரப்போகுது. அரசியல் களம் இனிமே தாங்க ரொம்ப எனர்ஜியாக சூடு பிடிக்க ஆரம்பிக்குது. 2026 நம்ம தான் வெற்றி, வெற்றி நிச்சயம், இதில் எந்த சந்தேகமும் இல்லை. கான்ஃபிடென்ட்டாக இருங்கன்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.